To Eniya Kalai Academy. இப்போ நம்ம சிக்ஸ்த்து தமிழ்லேருந்து இலக்கண பகுதியை மட்டும் பார்ப்போம். தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து வகைப்படும். அவை எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம் ஆகும். எழுத்து மட்டும் பார்ப்போம். எழுத்து ஒ ஒலி வடிவாக எழுப்பப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிரெழுத்துக்கள். உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் ஆகிய எளிய செயல்பாடுகளால் ஆ முதல் அவ்வரையுள்ள பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன. குறுகி ஒலிக்கும் அ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்தும் குறில் எழுத்துக்கள் ஆகும். நீண்டு ஒலிக்கும் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ ஆகிய ஏழும் நெடில் எழுத்துக்கள் ஆகும். ஒவ்வொரு எழுத்தையும் உச்சரிப்பதற்கு கால அளவு உண்டு. எழுத்தை உச்சரிக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவை கொண்டே குறில், நெடில் என வகைப்படுத்துகிறோம். மாத்திரை. மாத்திரை என்பது இங்கு கால அளவை குறிக்கிறது. ஒரு மாத்திரை என்பது ஒரு முறை கண் இமைக்கவோ ஒரு முறை கை நடிக்கவோ ஆகும் கால அளவாகும். குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ரெண்டு மாத்திரை. இப்போ மெய்யெழுத்துக்களை பற்றி பார்ப்போம். மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. இக்கு முதல் இன் வரை உள்ள ஆகிய பதினெட்டும் மெய்யெழுத்துக்கள் ஆகும். ஒலித்து பார்த்து உணர்வோம். இக், இச், இட், இத், இப், இர் ஆகிய ஆறும் வன்மையாக ஒலிக்கின்றன. இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன் ஆகிய ஆறும் மென்மையாக ஒலிக்கின்றன. இ, இர், இல், இவ், இழ், இல் ஆகிய ஆறும் வன்மையாகவும் இல்லாமல் மென்மையாகவும் இல்லாமல் இரண்டிற்கும் இடைப்பட்டு ஒலிக்கின்றன. உயிர்மெய். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர்நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. ஆகவே உயிர்மெய் எழுத்துக்களையும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இருவகைப்படுத்தலாம். ஆயுத எழுத்து. தமிழ் மொழியில் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அஃது அக்கு என்னும் ஆயுத எழுத்தாகும். ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு அரை மாத்திரையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.